என் உடன்பிறவா உறவுகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, என்னுடைய வியூவர்ஸ்களே, சப்ஸ்கிரைபர்களே, இந்த DP work from home money earning jobs YouTube channel மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த சேனலில் வீட்டிலிருந்து எப்படி நாம் பணம் சம்பாதிக்கிறது, மொபைலை கொண்டு எப்படி நாம் பணம் சம்பாதிக்கிறது, நம்மளுடைய விரயமாகிற நேரத்தை எப்படி பணமாக மாற்றுறது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லாம் நான் பணம் சம்பாதிக்கிற ஆதாரத்தை கொண்டு தாங்க பதிவிடுறேன். இதில் சேர்றதோ சேராததோ உங்களுடைய சொந்த முடிவு தான். இப்போ ஒரு கம்பெனி தங்களுடைய புதிய அப்டேட்டை தந்திருக்காங்க. அது எந்த கம்பெனி, என்ன அப்டேட்டுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க என்னுடைய வியூவர்ஸ்களே, ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆலில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க, எஸ்பிஓவில் கட்டண பணம் திருப்பி தரப்போகிறாங்களா? எஸ்பிஓவில் ரெஃபரலே இல்லையா? அப்போ கம்பெனி எப்படி நடக்கும்? கட்டின பணத்தையும் தந்துட்டு அப்புறம் ரெஃபரலையும் நிறுத்திட்டாங்கன்னா எப்படி நடக்குங்க? என்னது, எஸ்பிஓவில் ஃப்ரீ ஜாயினிங்கா? என்னங்க இது, கம்பெனி தொடர்ந்து நடக்கிறதுக்கா இல்லை நம்மளெல்லாம் இதோட வீட்டுக்கு அனுப்புறதுக்காங்க? ஓ, லீவு எக்ஸ்டெண்ட் ஆகுமா? இந்த வேலையினால லீவு எக்ஸ்டெண்ட் ஆகும். சரி, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, கேள்விப்படுறோம். இதெல்லாம் உண்மையா நடக்குமா? அதை பற்றி நாம் பார்க்கணுன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்கணுங்க. அப்போ தான் இந்த கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு உள்ளே கிடைக்கும். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எஸ்பிஓவில் ட்ரெயினர் சங்கர் சார் 31/12/2023 அன்றைக்கு நைட்டு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காருங்க. ஸோ அதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில முக்கிய தகவல்களை அவர் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட அது ஒரு 45 நிமிடங்களுக்கு மேலே வருது. ஸோ அனைவரும் முதல்ல இந்த வாய்ஸ் மெசேஜை போய் கேளுங்க. உங்களால் தொடர்ந்து கேட்க முடியலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் அப்படின்னு கூட நீங்கள் கேளுங்க. ஏன்னா இதில் முக்கிய தகவல்களை அவர் தெரியப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? சரி, இப்போ அவர் என்னென்ன தகவல்களை தெரியப்படுத்தியிருக்காரு அப்படின்றத நாம் இப்போது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் நான் தமிழ்லைனில் கொடுத்துருக்க அந்த தகவல்களை முக்கியமாக நாம் இப்போ பார்க்கலாங்களா? சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எஸ்பிஓவில் கடந்த டிசம்பர் மாதம், அதாவது இன்றைக்கி ஜனவரி 1, 2024ங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? ஸோ கடந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி போல் SBOவில் லீவ் விட்டாங்க 45 நாட்களுக்கு. சரிங்களா? ஸோ அதை கணக்கு பண்ணும்போது நம்மளுக்கு ஜனவரி மாதம் 2024 18ஆம் தேதி SBO reopen பண்ணுவோம் அப்படின்னு சங்கர் சார் சொல்லியிருந்தார். அதற்கு காரணம் SBOவை ப்ரைவேட் லிமிட்டடாக மாற்ற போகிறோம். அது மட்டும் இல்லை, RBI சொன்ன மாதிரி இதில் சேர்ந்த மக்களுக்கு அவங்க கட்டின பணத்தை திருப்பி தர்ற மாதிரியும் ரெஃபரல் இருக்கக்கூடாது அப்படின்ற கட்டாயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கேற்றாற் போல் நாங்கள் பிளானை தயாரித்து நாங்கள் கொண்டுட்டு வரணும். இது சாத்தியமா இல்லையா அப்படின்ற அதை நாங்கள் ஆராய்ந்து பிறகு தான் எங்களால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதற்கு நிறைய நாட்கள் தேவைப்படுது. ஆனால் நாங்கள் இந்த குறுகிய காலம்தான் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார் இல்லைங்களா? அவர் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தார். அதே போல் டிசம்பர் 3ஆம் தேதி நம்மளுக்கு எந்த ஒரு ஏர்னிங் இதுவும் ஒர்க் ஆகலை, நம்மளுக்கு ஏர்னிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த நாட்களுக்கு நம்மளுக்கு பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது அப்படின்னு சங்கர் சார் சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, இந்த இடைப்பட்ட காலத்தில் விட்ரால் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான பெண்டிங் பேமெண்ட்டெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அவங்க சரி செய்து அவங்களுக்கெல்லாம் பேமெண்ட்டை திருப்பி வரும்படியாக செய்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் பேமெண்ட் வந்து சேர்ந்திருக்கும். ஒரு சிலருக்கு வேணால் பெண்டிங் இருந்திருக்கலாம் அவங்க செய்த தவறுகள்னால. சரிங்க, இப்போது சங்கர் சார் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. சரி, அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBOவில் பணத்தை திருப்பி தர மாதிரி ஒரு பிளானை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அதாவது சில கம்பெனிங்க கூட நாங்கள் டைஅப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கம்பெனிக்குள்ளே டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கட்டின பணம் உங்களுக்கு திருப்பி தரும்படியான ஒரு வாய்ப்பு வர்றதுக்கு இருக்குது. ஆனால் அது முழுவதும் சரியான முறையில் எப்படி நடத்தணும் அப்படின்றத நாங்கள் இன்னும் கொண்டுட்டு வரல. அதனால் இது ஒரு தகவல் தான். இந்த நியூ இயருக்கு SBOலேருந்து தர ஒரு சிறப்பான தகவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார் இல்லைங்களா? ஸோ அப்போது கம்பெனி வந்து இந்த பணத்தை திருப்பி தராங்க அப்படின்னும் போது இந்த கம்பெனிக்கு ரெஃபரல் இருக்கா? ரெண்டாவது கேள்வி.
அதாவது ஆர்பிஐ சொன்னது, நீங்கள் அப்கிரேட் ஆகிறதுக்கு ரெஃபரலை கம்பல்சரின்ற மாதிரி போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. இப்போது அந்த ரெஃபரலே இல்லாமல் நாம் அப்கிரேட் ஆக முடியும். கோல்டுக்கும் டைமண்டுக்கும் அப்கிரேட் ஆக முடியும். அதற்கான ஒரு பிளானையும் நாங்கள் தயாரித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சங்கர் சார். சரி, இது ரெண்டுமே மிக சிறப்பு இல்லைங்களா? ஏன்னா கட்டின பணம் நமக்கு திருப்பி தந்துடுறாங்க. எஸ்பிஓவில் ரெஃபரலே இல்லை, ஆனால் நம்மளுக்கு அப்கிரேடு பண்ணிக்க முடியும். இது சாத்தியமா? அப்படியான ஒரு பிளானை கொண்டுட்டு வர்றதுக்கு முடியுமா? ஆனால் முயற்சி பண்ணியிருக்காங்க, அதில் அவங்க பிளானை தயாரிச்சிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்படி செய்தால் கம்பெனியோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டதாக பார்த்துங்க, எஸ்பிஓவில் ஃப்ரீ ஜாயினிங். ஆமாங்க, பணத்தை திருப்பி தந்துடுறாங்கன்னா அப்போ ஃப்ரீ ஜாயின் தானே அது, இல்லைங்களா? ஸோ அப்போது இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற 3 லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க அப்படின்றாங்க. ஆனால் இது ஃப்ரீ ஜாயினிங்கன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா இன்னும் அது லட்சன்றது கூடிய கூட போய் ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்க, இப்போது எஸ்பிஓவில் பணத்தை திருப்பி தந்துடுறாங்க. சரி, எஸ்பிஓவில் ரெஃபரலும் இல்லை, ஆனால் அப்கிரேடு நம்மளால் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கம்பெனி எப்படி வழி நடத்துறது? கட்டின பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க, ரெஃபரலும் இல்லை. அப்போ இந்த கம்பெனி எப்படி வளரும் அப்படின்னு நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த கம்பெனி நடத்துவாங்களா இல்லையா? இல்லை இந்த கம்பெனி நம்மளுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துட்டு அதுவும் நிறுத்திடுவாங்களா? அப்போது நம்மளுக்கு கீழே சேர்ந்த மக்களுக்கு என்ன ஆகுறது? ஏன்னா இந்த பிரேக்குக்கு முன்னாடி வரைக்கும் ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருந்திருக்காங்களே, அவங்களாம் என்ன ஆகுறது அப்படின்னு நாம் யோசிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, எஸ்பிஓவில் ஃப்ரீ ஜாயினிங் வரப்போகுது அப்படின்றாங்க. ஏன்னா பணம் வாங்கினா தானே நான் திருப்பி கொடுக்கணும். நான் பணமே வாங்கலை, உங்களை உள்ள ஆட்களை சேர்க்கறதுக்கான ஒரு பிளானை நாங்கள் தயாரித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுவும் இந்த எஸ்பிஓவில் ஒரு சிறப்பு இல்லைங்களா? அடுத்ததாக பாருங்கள், இதெல்லாம் செய்யணும் இல்லைங்களா? இதெல்லாம் செய்யணும், சாதாரணமாக செஞ்சிட முடியுமா? ஏன்னா இதெல்லாம் செய்யணும்னா முதல்ல சாஃப்ட்வேரில் சேஞ்சஸை கொண்டுட்டு வரணும். ஏன்னா இது ஒரு நாளில் முடிகிற வேலை கிடையாது. ஏன்னா பேமெண்ட்டை திருப்பி தரணும்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு சும்மா விட்டால் கொடுத்தா திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்றதில்ல, இதை ஒரு ப்ரூஃபாக கொண்டுட்டு வரணும். ஏன்னா ஆர்பிஐக்கு இவ்வளோ பேருக்கு இந்த ஃபண்டை அவங்க உங்களோட பிளானுக்கு ஏற்ற ஃபண்டை நாங்கள் திருப்பி தந்துட்டோன்றதை எஸ்பிஓ ப்ரூஃபாக ஆர்பிஐக்கு கொடுக்கணும்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த ரெஃபரல் இல்லை அப்படின்ற அந்த பிளானை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற ப்ரூஃபையும் ஆர்பிஐக்கு அவங்க தரணும். ஏன்னா ஆர்பிஐ மறுபடியும் எஸ்பிஓ மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, நம்மளுடைய எஸ்பிஓவோட வெப்சைட்டையோ டொமைனையோ அவங்க பிளாக் பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், இதை செயல்படுத்துகிறாங்க, இந்த கம்பெனி எஸ்பிஓ செயல்படுத்துகிறாங்கன்றத அவங்க ப்ரூஃபோட ஆர்பிஐக்கு அவங்க ப்ரூஃப் பண்ணணும். அதை தந்தால் தான் ஆர்பிஐ நம்பும், எஸ்பிஓ மேலே அவங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. சரி, அதுக்கடுத்தது இதெல்லாம் செய்யணும்னா காலதாமதம் ஆகும். அப்போது லீவு எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்தோங்கன்னா 100% இந்த பிளானு எல்லாம் உள்ளே கொண்டுட்டு வரணும்னா குறைஞ்சபட்சமாக ஒரு 10லேருந்து 20 நாள் 15 நாள் அப்படின்னு எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அதுக்கான ஒரு புதிய சாஃப்ட்வேரை நாம் உள்ளே அப்லோட் பண்ணி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு சங்கர் சார். அப்போது நம்மளுடைய லீவு மேபி இதெல்லாம் செய்தால் கண்டிப்பாக கொஞ்சம் நாள் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்றத நாம் இது புரிஞ்சிக்கணும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அறிவிப்பு தான். இப்படியெல்லாம் கம்பெனி செய்யலான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு, அதுக்கான முயற்சிகளை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பணத்தை திருப்பி தரணும், இன்வெஸ்டர்ஸ் வேணும் இல்லைங்களா? அதுக்கான இன்வெஸ்டர்ஸ் இதுக்கு ஒத்துக்கணும் இல்லைங்களா? உள்ள பணமே வராமல் எப்படி கம்பெனி ரன் பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்காக இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னா, இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இதை தானே கையில் எடுத்திருக்காங்க, புது புது விதமான மார்க்கெட்டிங் சோர்ஸை உள்ளே கொண்டுட்டு வர போகிறாங்க. ஏன்னா இதை வந்து சங்கர் சார் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்காரு. அதில் ஒரு சாம்பிள் தான் இந்த பேன் கார்டு, IT file இதெல்லாம். சரிங்களா? இந்த மாதிரி சர்வீஸ். இதே போல் இன்னும் பல சர்வீஸ்கள் உள்ளே வரப்போகுது. அந்த சர்வீஸை நாம் பயன்படுத்துறது மூலியமாகவும் நம்மளுக்கு தெரிந்தவர்களுக்கு அதை சொல்லி அதில் அவங்கள பயன்படுத்துறது மூலியமாகவும் கூட கம்பெனிக்கு வருமானம் வருது. அந்த வருமானத்தை கொண்டு நம்மளுக்கான பேமெண்ட்டு தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இதை தான் வந்து சங்கர் சார் இப்போது சொல்லியிருக்காரு. அதனால் எல்லோரும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எஸ்பிஓலேருந்து சும்மாவே பணத்தை திருப்பி கொடுத்துட முடியாது இல்லைங்களா? அது மட்டும் இல்லை, எஸ்பிஓவில் ரெஃபரல் இல்லாமல் நடத்தணுன்னா அந்த சேர்ந்தவங்க மறைக்கும் வச்சு நடத்தணுன்றதுனாலும் முடியாது. அப்போது என்ன செய்யணும்? இங்கே இது ரெண்டுத்தையும் செய்யும்போது ஃப்ரீ ஜாயினிங் கொடுத்தாகணும். ஸோ ஃப்ரீ ஜாயினிங் உள்ளே வரவங்களுக்கும் பணத்தை நம்ம தரணும் இல்லைங்களா? அப்போது என்ன பண்ணுறது? ஸோ இதுக்கெல்லாம் கணக்கு பண்ணி தான் கொஞ்ச நாள் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் இந்த சாஃப்ட்வேர் உள்ளே கொண்டுட்டு வந்து அதெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இதையெல்லாம் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கொஸ்டின் மார்க்கு. ஏன்னா இவங்க இப்போது கம்பெனி சைட்லேயும் நம்மளுடைய வெண்டாஸ் இருக்காங்க இல்லைங்களா, இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க. ஸோ அந்த வெண்டாஸுக்கிட்டையும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இதில் ஓகே பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா சங்கர் சார் சொல்லியிருக்கிற இந்த அறிவிப்புகள் கூடிய விரைவில் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? லீவ் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஆனால் இதையெல்லாம் அவங்க ஏற்றுக்கலைன்னா அதுக்கு மாற்று வழியாக இவங்க இன்னொரு ஒரு பிளானையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிய தகவல்களை கூடிய விரைவில் தரதா சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னா நம்மளுக்கு வருகிற 10லேருந்து 12 தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு முக்கிய தகவல்கள், புதிய தகவல்கள் வர்றதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? சரிங்க, இதுதாங்க சங்கர் சார் கொடுத்த இந்த முக்கிய தகவல்கள். இந்த வீடியோவை முழுசாக கேட்டவங்களுக்கு நான் சொன்னது எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் நான் சொன்னது எல்லாமே புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதனால் SBOவில் நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் தர தகவல்களை தவறாமல் நீங்கள் கேளுங்க, சரிங்களா? இதில் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய வியூவர்ஸ்களே, நீங்கள் இந்த கம்பெனியில் இன்னும் சேராமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக காத்திருங்க. கம்பெனி ரீலான்ச் பண்ணி வரும்போது உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொண்டு நீங்கள் இதில் சேர்ந்து பணம் சம்பாதிக்கலாம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமாக.